B S L V C sixty rocket இஸ்ரோவின் வரலாற்றில் ஒரு புதிய மைல்கல் என இஸ்ரோ தலைவர் சோம்நாத் கூறியுள்ளார். ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து B S L V C sixty rocket வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது. இது குறித்து இஸ்ரோ தலைவர் சோம்நாத் பேசுகையில், B S L V C sixty rocket Satish Dhawan விண்வெளி மையத்தில் ஏவப்பட்ட தொன்னூற்றி ஒன்பதாவது ராக்கெட் ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்கத்தில் நூறாவது ராக்கெட் ஏவுதலை வெற்றிகரமாக பணியாற்றி வருகிறோம் என்றார். B S L V C sixty rocket Gaganyaan திட்டத்தின் ஒரு பகுதி என்பதால் இஸ்ரோ வரலாற்றில் புதிய மைல்கல் என்றும், இந்திய ஆய்வு மையத்தை இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்குள் விண்ணில் நிறுவ உள்ளோம் என்றும் கூறினார். மேலும் இரண்டு விண்கலன்களையும் ஒன்றாக சேர்க்கும் டாக்கிங் பரிசோதனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி நடைபெறும் என்றும் அவர் அப்போது கூறினார்.